அன்புள்ள நண்பர்களே, எல்.ஐ.சியின் புதிய பாலிசி அறிமுகம், அதிலும் குறிப்பாக ஆண்களுக்கான பாலிசி. ஆம், ஆதார் கார்டு வைத்திருக்கும் ஆண்களுக்கான ஒரு பிரத்யேக policy Aadhaar stamp plan number எட்நூற்றி நாற்பத்தி மூணு. மீண்டும் கூறுகிறேன், ஆதார் கார்டு வைத்திருக்கும் ஆண்களுக்கான ஆதார் ஸ்டாம்ப் பாலிசி எல்.ஐ.சியின் புதிய அறிமுகம். ஆதார் ஸ்டாம்ப் பாலிசியின் பயன்களை இப்போது பார்க்கலாம். ஆதார் ஸ்டாம்ப் பாலிசி விசுவாச கூடுதல் தொகையுள்ள பங்குச்சந்தை சாராத திட்டம். நுழைவு வயது எட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை, முதிர்வு வயது எழுபது. அதாவது எட்டு வயசிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அனைத்து ஆண்களும் இந்த பாலிசி எடுத்துக்கலாம். அதிகபட்ச முதிர்வு வயது வந்து எழுபது வருடம். ஒரு ஆண் வந்து பாலிசி எடுக்கிறார் அப்படின்னா அவருடைய எழுபது வயது வரை மட்டும்தான் அந்த பாலிசி வந்து அவர் வச்சுருக்க முடியும். அப்போது உதாரணத்துக்கு ஐம்பத்தைந்து வயது உள்ள ஒரு ஆண் இந்த பாலிசி எடுக்கிறார் அப்படின்னா அவர் அதிகபட்சம் பதினைந்து வருடம் இந்த பாலிசி அவர் எடுத்துக்கலாம். அப்போ ஐம்பத்தைந்துடன் பதினைந்து வருடங்களை கூட்டும் பொழுது அவருடைய அதிகபட்ச முதிர்வு வயது எழுபதாக இருக்கும். இப்போ அதன்படி பாலிசி காலம் பத்து வருடம் முதல் இருபது ஆண்டுகள் வரை. காப்புத்தொகை குறைந்தபட்சம் எழுபத்தைந்தாயிரம் முதல் அதிகபட்சம் மூன்று லட்சம் வரை. இந்த ஆதார் ஸ்டாம்ப் பாலிசியில் வேறு என்னென்ன பலன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் போல் காப்பீடு, விபத்து காப்பீடு, மேலும் பாலிசியின் பேரில் லோன் பெறும் வசதிகள் உண்டு. காப்பீட்டிற்கான AUTO COVER ஆறு மாதம் முதல் இரண்டு வருடம் வரை உள்ளது. இதனுடைய விரிவாக்கத்தை நம்ம பின்னாடி பார்க்கலாங்க. மருத்துவ பரிசோதனையின்றி மட்டுமே பெறும் பாலிசி. இந்த பாலிசி அதிகபட்சம் மூன்று லட்ச ரூபா வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆனால் மூன்று லட்ச ரூபா வரைக்கும் மருத்துவ பரிசோதனையின்றி மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு பாலிசி. எல்.ஐ.சியின் புதிய அறிமுகமான ஆண்களுக்கான ஆதார் ஸ்டாம்ப் பாலிசியை பற்றி மேலும் சில விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். ஆதார் அட்டை வைத்துள்ள ஆண்களுக்கு மட்டுமே ஆன தனித்திட்டம். நுழைவு வயது எட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரை, முதிர்வு வயது எழுபது வயது வரை. பாலிசி காலம் பத்து முதல் இருபது ஆண்டுகள். காப்புத்தொகை குறைந்தபட்சம் எழுபத்தைந்தாயிரம், அதிகபட்ச காப்புத்தொகை மூன்று லட்சம் வரை மட்டுமே.
மருத்துவ பரிசோதனை இல்லாமல் மட்டுமே பாலிசி வழங்கப்படும். AUTO COVER: மூன்று ஆண்டுகள் பிரிமியம் செலுத்தியிருந்தால் ஆறு மாதங்களுக்கு பாலிசி நடப்பில் இருக்கும். ஐந்து ஆண்டுகள் பிரிமியம் செலுத்தியிருந்தால் இரண்டு வருடங்களுக்கு பாலிசி நடப்பில் இருக்கும். இதுதான் இந்த பாலிசியினுடைய ஆட்டோ கவர் பலன். முதிர்வு உரிமம் எனப்படும் முதிர்வு தொகை என்ன தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்புத்தொகை மற்றும் விசுவாச பங்களிப்பு எனும் லாபத்தொகை. இறப்பு உரிமம்: ஐந்து ஆண்டுகளுக்குள் இறப்பு ஏற்படின் காப்புத்தொகை மட்டும் வழங்கப்படும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் இறப்பு ஏற்படின் காப்புத்தொகை அதனுடன் விசுவாச பங்களிப்பு வழங்கப்படும். விபத்து காப்புச் சலுகை உண்டு. பாலிசியில் கடன் பெறும் வசதி உண்டு. குறைந்த தவணை முறையில் செலுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாலிசி. அனைத்து தர மக்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாலிசி எல்.ஐ.சியின் ஆதார் ஸ்டாம்ப் பாலிசி. மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், இந்த பிளான் நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி மூணு எனப்படும் எல்.ஐ.சியின் ஆதார் ஸ்டாம்ப் பாலிசி ஆதார் அட்டை உள்ள ஆண்களுக்கு மட்டுமேயான தனித்திட்டம். ஆகவே இந்த மிகச்சிறந்த ப பயனுள்ள இந்த பாலிசியை எட்டு வயது முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அனைத்து ஆண்களும் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த மிகச்சிறந்த பாலிசியை மக்கள் அனைவரும் பயன்படுத்தி தங்கள் குடும்பங்களுக்கும் குழந்தைகளுக்கும் தங்களுக்கும் எடுத்துக்கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் எல்.ஐ.சி முகவர் ஜெயகிருஷ்ணன். என்னுடைய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது. என்னுடைய இமெயில் முகவரி Jayakrishnan two zero two zero at Gmail dot com. இந்த யூடியூப் வீடியோ பாருங்கள். இந்த எல்.ஐ.சியின் புதிய பாலிசி திட்டத்தை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இதுபோன்ற புதிய பாலிசிகள் பற்றிய விவரங்களையும் பலதரப்பட்ட பாலிசிகளின் பயன்களையும் தொடர்ந்து அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நான் உங்கள் எல்.ஐ.சி முகவர் ஜெயகிருஷ்ணன். மிக்க நன்றி, வணக்கம்.